அன்பர்களுக்கு வணக்கம். சித்தம்பலம் சேனல் உங்களை வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஆன்மீக தகவல் என்பது, சித்த நிலையை அடைவது முற்காலத்தில் எப்படி இருந்தது, தற்போது அந்த சித்தநிலை என்பது எப்படி மாறி இருக்கிறது என்பதை ஒரு கதையின் மூலம் விளக்கப் போகிறோம். நீங்கள் பட்டினத்தார் கதையவே எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் குடும்பத்தோடு, தாயோடு, தன் மனைவியோடு, தன் பிள்ளையோடு இன்பகரமாக தான் வாழ்ந்து வந்தார். திடீரென கடவுள் அவருக்களித்த ஞான ஒளி அவர் அனைத்தையும் இழந்து, அனைத்தையும் விடுத்து சந்நியாசம் பெற்று ஊர் ஊராக சென்று இறைவனை வழிபட்டு கடைசியில் இறைவனாகவே மாறினார். அதே போன்று பல்வேறு சித்தர்கள் தன்னுடைய குடும்பத்திலிருந்து பிரிந்து வந்து சந்நியாசம் பெற்று பயிற்சி மேற்கொண்டு இறைவனின்பால் மிகுந்த அன்பு கொண்டு பக்தி கொண்டு சித்த நிலையை அடைந்தவர்கள் ஏராளம். அப்படிப்பட்ட காலத்தில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு கதை நமக்கு உணர்த்துவது என்ன என்று பாருங்கள். ஒரு குரு இருக்கிறார். அவர் ஒரு பெரிய ஆற்றங்கரை, அந்த ஆற்றங்கரைக்கும் இந்த புறத்தில் அந்த குரு இருக்கிறார், அப்புறத்தில் அவர் வழிபடுகிற ஒரு கோயில் இருக்கிறது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஆற்றுல ஒரு படகோட்டி இருக்கான். அந்த படகோட்டியினுடைய படகுல ஏறி தான் டெய்லி அந்தாண்ட போயிட்டு இறைவனை வழிபட்டுட்டு திரும்பி வருவார். டெய்லி போகும்பொழுது அந்த படகோட்டி என்ன செய்வான் அப்படின்னா, அந்த குரு வரும்பொழுது தன்னுடைய கையினால் அவருடைய பாதத்தை தாங்கி தன்னுடைய படகுல அவருடைய காலை வச்சு அதுக்கப்புறம் கை கொடுத்து தன்னுடைய படகுல ஏற்றி இறக்கி வருவான். இப்படியே போயிட்டு இருக்கிறப்போ ஒரு முறை இந்த படகோட்டி அந்த குருவை பார்த்து கேட்குறான், எல்லோரும் உங்ககிட்ட வராங்க, நீங்கள் அவங்களுக்கு அவங்கள சிஷ்யனாக ஏற்றுக்கிறீங்க, நீங்கள் குருவாக இருக்கீங்க, அவங்களுக்கு போதனை பண்ணுறீங்க, அவங்க தியானம் செய்கிறாங்க, அதன் பிறகு அவங்க சித்த நிலையை அடைகிறாங்க, இந்த மாதிரி நான் ஆக முடியாது சாமி அப்படின்னு அந்த குருக்கிட்ட இந்த படகோட்டி கேட்குறான். அதுக்கு அந்த குரு ஏன் ஆக முடியாது, நீனும் ஆகலாமே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த படகோட்டி சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, நான் எப்படி சாமி ஆக முடியும், நான் தான் குடும்பத்தோடு இருக்கனே, என்னுடைய பொண்டாட்டி நான் இந்த மாதிரி சாமியாக போகிறேன், தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டா, விட மாட்டா, அதனால் நான் எப்படி சாமி ஆக முடியும் அப்படின்னு குருக்கிட்ட கேட்குறாரு. குரு இந்த படகோட்டி சொல்கிறத யோசிச்சுக்கிட்டே அந்த கரை வந்துடுது. அவர் இறங்கி அவருடைய ஆசிரமத்துக்கு போயிடுறாரு. மறுநாள் காலையில் வராரு. எப்பொழுதும் இவன் அந்த படகோட்டி அவருடைய பாதத்தை தாங்கி தான் படகுல அவரை ஏற்றுவார். ஆனால் இந்த முறை அவராகவே படகுல காலை வச்சு ஏறுறாரு. எப்போதும் இல்லாமல் படகோட்டி அவர்கிட்ட ஒரு மாற்றத்தை பார்க்குறான். அவர் கொஞ்சம் பேசாமலே மௌனம் இருந்த மாதிரி வராரு. கூடுதலாக இன்னொரு பெரிய மாற்றத்தை பார்க்குறான். அவருடைய காலில் செருப்பு போட்டிருக்காரு. இது வரைக்கும் அவர் செருப்பு போட்டு வந்ததே இல்லை, அவனும் பார்த்ததில்லை. புதிதாக செருப்பு போட்டு வராரு. என்னடா இன்னைக்கு குரு ரொம்ப மாறுதலாக இருக்கிறாரு, நேற்று நம்ம கேட்டதால் அவருக்கு ஏதாவது மன வருத்தம் வந்திருக்குமோ அப்படின்ட்டு அவன் வந்து குருக்கிட்ட கேட்குறான், நேற்று நான் கேட்டதை வந்து தவறாக நினச்சிக்க வேண்டாம், என்னை மன்னிச்சிருங்க தவறாக இருந்தா அப்படின்னு குருக்கிட்ட சொல்கிறான். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, உனக்கு அப்படி தோணுதா, நான் அப்படிலாம் ஒன்றும் நினச்சிக்கலையே அப்படின்னு குரு வந்து படகோட்டிகிட்ட சொல்கிறாரு. அதற்கு படகோட்டி, இல்லையே, நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு மாதிரியாக இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் எப்பயும் போல் வெறுங்காலில் வராமல் செருப்பு வேறு போட்டு வரீங்க, ஏதோ ஒரு மாறுதல் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு கேட்க, அதுக்கு குரு சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, ஆற்றுல நிறையா மீன் இருக்குது, அந்த மீனோட முள் வந்து என்னுடைய காலில் குத்திரும்ல, அதுக்காக தான் நான் செருப்பு போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்கறை வந்துருச்சு. இறங்கி அவருடைய கோயிலுக்கு அவர் போயிடுறாரு. இந்த படகோட்டிக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இந்த மாதிரி நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போலக்குங்கிறது மட்டும் தெரியுது. அந்த மாலையில் அவர் வந்து பூஜையை முடிச்சுட்டு திரும்பி வரும்பொழுது அந்த படகோட்டி அந்த குருக்கிட்ட கேட்குறான், என்ன இந்த மாதிரி வந்து மீன் எங்கே இருக்குது, அது எப்படி அந்த முள் உங்களுக்கு குத்தும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதற்கு அந்த குரு சொல்கிறாரு, குத்தாதில்ல, அது மீனாக இருக்குது, அதன் பிறகு அதோட முள் குத்தணும்னு சொன்னால் அதை நம்ம முதல்ல வலை போட்டு இழுக்கணும், அதன் பிறகு அதை வந்து நம்ம அதை சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் அதை சமைக்கணும், அதன் பிறகு தான் முள் வரும், அந்த முள் தான் நம்மளை குத்தும். அதனால் யோகம் ஞானம் என்பது எடுத்தவுடனே சந்நியாசம் பெற்றுவிட்டு குடும்பத்தை விடுத்து குடும்பத்தை விட்டுவிட்டு அப்படியே இறைவன்பால் செல்வது அல்ல. குடும்பத்தில் இருந்து கொண்டே நல்ல உன்னுடைய ஞானத்தை பெருக்கிக் கொண்டால் நல்ல விஷயங்கள், பிறருக்கு உதவி செய்தல், பாவங்கள் செய்யாமல் இருத்தல், பிறர் பாவம் செய்யும் போது அதை தடுத்து நிறுத்தல், இது போன்ற பல்வேறு காரியங்களை உன்னால் முடிந்தவற்றை இந்த உலகிற்கு நீ செய்ய முடியும். உன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்தும் நீ வாழ முடியும். அப்போ உன்னுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டே உன்னால் சித்த நிலையை பெற முடியும். எனவே குடும்பத்தை பிரிந்து வந்துதான் சித்த நிலையை அடைய வேண்டும் என்பது இல்லை. குடும்பத்தில் இருந்து கொண்டே உன்னுடைய யோக நிலையை ஞான நிலையை அடையலாம் என்று படகோட்டியிடம் குரு எடுத்துரைக்கிறார். படகோட்டிக்கும் சரிதான் என்பது போல் தோன்றுகிறது. அதிலிருந்து அவன் தியானம் செய்ய ஆரம்பித்தான். அதுவரை இருந்த அவனுடைய கெட்ட பழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பித்தது. தியானம் அவனுடைய வாழ்நிலையை மாற்றியது. அதன் பிறகு அவன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையை யோகத்தோடு சேர்ந்து ஞானத்தை பெற்று வாழ்ந்து வந்தான் என்பதுதான் இந்த கதையினுடைய முக்கிய அம்சமாக நம்ம பார்க்குறோம். பொதுவாக இதில் நம்ம சொல்லப்பட்ட விஷயம் என்பது சந்நியாசம் மட்டுமே ஒரு சித்த நிலையை அடைவதற்கான ஒரு முக்கியமான வழியாக இல்லை. குடும்பத்தோடு இருப்பதும் கூட ஒரு சித்த நிலையை அடைவதற்கான வழி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி. ஓம் நம சிவாய.